Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நிறைய காயெல்லாம் போட்டு நம்ம புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி புளிக்குழம்புக்கு அவரைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் சவ் சவ், முள்ளங்கி இந்த மாதிரி நிறைய காயெல்லாம் சேர்த்து நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் கருக்காமல் இருக்கும் அப்படின்றதுக்காக. அடுத்ததாக புளித்தண்ணி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் செவந்து வரணும். பாருங்கள், வெந்தயம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு, நல்லா முழு கைப்பிடியாக ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா வதங்கி வரும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதுலையே நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ இதுலையே நம்ம கத்திரிக்காயை மட்டும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா வந்து எண்ணெயில் வதக்கிட்டு நீங்கள் கத்திரிக்காய் செஞ்சிங்கன்னா ரொம்ப கரைஞ்சி போகாமல் இருக்கும். ரெண்டாவது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கத்திரிக்காயை மட்டும் இதில் வதக்கிடலாம்.
இப்போ கத்திரிக்காவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளிக்கரைச்சலை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு தான் நம்ம குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம இந்த காயெல்லாம் அள்ளி போட்டுடலாம். இப்போ ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போல்லாம் நல்லா காய்கள்லாம் வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பு வந்து ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அப்படியே கொதிக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. காயெல்லாமும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இப்போ ஒரு அரை கப் அளவு நான் தேங்காய் பால் சேர்க்குறேன். நீங்கள் தேங்காய் விழுதாக கூட சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து நம்ம விருப்பம்தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் இதோட நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம் குழம்ப. இப்போ தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம், ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்படியே மூடி இருக்கட்டும். திறந்து பார்க்கலாம். ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. நம்ம எல்லா காயுமே போட்டு இது கூட மாங்காவெல்லாம் சேர்த்து போட்டு இன்னும் வச்சோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.